ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா மீன்?
மீனா? மீன் குழம்பு. செல்லாம் மீன் குழம்பு பிடிச்சிருக்கா? செல்லாம் ஆக்காட்டுங்க, சாப்பிட்லாம். ஆக்காட்டுங்க செல்லாம்.
ஆனால் சுடாது. எனக்கு இது வேணும், மீன் மட்டும்.
மீன் மட்டும்தான் சாப்பிடக்கூடாது, சாப்பாட்டோட வச்சு தான் சாப்பிட்ணும்.
தோல். எனக்கு இந்த தோல்.
சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்பாட்டு அளவு பார்த்திங்கன்னா நாங்கள் 4 பேருக்கு சேர்த்து போட்டிருக்கோம். ஒரே பிளேட்டில் சாப்பிட்டுட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீக்லி ஒன் சண்டே தான் நமக்கு ஃப்ரீ கிடைக்கிது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நான்வெஜ் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி ரிலாக்ஸ்டாக டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா?
என்னது தெரியும் போல. இது என்னப்பா இது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இது என்னது இது?